நாட்டுப்புற கலையை வளர்க்கும் நோக்கில் சங்கமம் கலைக்குழு சார்பில் பல இடங்களில் ஒயிலாட்ட அரங்கேற்ற நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக கோவை நரசிம்மநாயக்கன்பாளையத்தில் நடைபெற்ற விழாவில் ஆறு வயது முதல் அறுபது வயது வரையிலான நூற்றுக்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள் பங்கேற்றனர். நிகழ்ச்சியின் தொடக்கமாக சிறப்பு விருந்தினர்கள் குத்துவிளக்கு ஏற்றினர். கலைஞர்கள் அறிமுகம் செய்யப்பட்டனர் மற்றும் சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. நரசிம்மநாயக்கன்பாளையம் விநாயகர் கோவிலில் சிறப்பு பூஜையுடன் தொடங்கிய நிகழ்வு முளைப்பாரி ஊர்வலத்துடன் விளையாட்டு திடலுக்கு சென்றது. விளையாட்டு திடலில் இறை வணக்கத்துடன் சங்கமம் கலைக்குழு ஒருங்கிணைப்பாளர் கனகராஜ் தலைமையில் துணை பயிற்சியாளர்கள் செல்வகுமார், கணேசன், மகேஸ்வரி செல்வகுமார், சந்தியா செல்வகுமார், விஜயமோகன் ஆகியோருடன் நூற்றுக்கும் மேற்பட்டோர் உறுதிமொழி ஏற்று ஒயிலாட்ட அரங்கேற்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. கிராமிய பம்பை இசை கலைஞர்கள் சிவசக்தி சண்முகம், சிவகுகன் ஆகியோரின் இசையிலும் பாடகர் சின்னசாமியின் பாடலிலும் கோலாட்டம் மற்றும் கும்மியாட்டம் நடைபெற்றது. விழாவில் இயற்கை வேளாண் விஞ்ஞானி டாக்டர் மயில்சாமி கலந்து கொண்டு குழுவினருக்கு வாழ்த்து தெரிவித்தார். மேலும் அனைவருக்கும் நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டன.
வணக்கம் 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 செய்வோம் அம்மா, வணக்கம் செய்வோம். நீ நடந்து போற்றி வணக்கம் வணக்கம் செய்வோம், அம்மா வணக்கம் செய்வோம். வணங்குகிறோம் அழகை வணங்குகிறோம்.
வணங்குகிறோம்.
எங்களுக்கு
ஐயா வணங்குகிறோம்.
கொண்டிருக்கும் பெரிய இடங்கள் வாங்க.
ஓடி வந்து பாருங்கக்கா, அம்மா தங்கானக்கா, ஒயிலாட்டம் தானக்கா.
பாரக்கா
பாருங்கக்கா, அப்பக்கா, பாருங்கக்கா, பாருங்கக்கா.